அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல் மக்களை என்ன சொல்ல வராங்க, ஜனநாயகன் படம் வந்து ஏன் தள்ளி போகுது, இது எப்போ ரிலீஸ் ஆக போகுது, குறிப்பாக இதனுடைய அப்டேட் என்ன அப்படி தான், இதை உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படி தான் இந்த செய்தி குரூப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்க போகிற மக்களை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்ல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகன் தணிக்கை விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் கேவியட் மனு தாக்கல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொ- பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, தணிக்கை வாரியம் தனது தரப்பு விளக்கத்தை அளிக்க போதுமான அவகாசம் வழங்கப்படவில்லை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனிடையே தணிக்கை வாரியத்தினுடைய மறு ஆய்வு குழு தணிக்கை பார்த்தா அணுக தயாரிப்பு நிறுவனம் ஆலோசனையாக போயிட்டுருக்கு சொல்கிறாங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் ஜனநாயக பட தணிக்கை சான்று வழ வழக்கில் குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு இப்படத்திற்கு உடனடியாக யூஏ சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்தது. ஸோ மேலும் தனி விவகாரம் தனது தரப்பு விளக்கத்தை அளிக்க போதுமான அவகாசம் வந்து வழங்கப்படவில்லை என்று கூறி இந்த வழக்கினை வந்து மீண்டும் தனி நீதிபதியினுடைய விசாரணைக்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுறாங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது ஏன் வந்து தாமதப்படுத்துகிறாங்க, இதனால் என்ன காரணம் அப்படின்ட்டும் அரசியல் பின்னணி இருக்கிறதா அப்படின்ட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னவோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஜனநாயகன் படம் எப்போ வரணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நிலையில தான் என்ன சொல்ல வராங்கன்னா, தணிக்கை வாரியம் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ படக்குழு மேல்முறையீடு செய்தால தங்களுடைய கருத்தை தே- கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்கக்கூடாது என தெரிவித்துள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் தனி நீதிபதி மீண்டும் விசாரணை நடத்தி இறுதி தீர்ப்பு வழங்க வரும் வரை தமிழகத்தினுடைய அந்த தமிழக படம் இந்த படத்தினுடைய வெளியீடு குறித்து தெளிவான தகவல் வந்து வெளியாகாது அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ இதனிடையே தான் சட்ட போராட்டத்தை தொடர்வதற்காக பதிலாக தணிக்கை வாரியத்தினுடைய மறு ஆய்வு குழுவை அணுக தயாரிப்பு நிறுவனம் தற்போது ஆலோசித்து வருவதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து தெரிவிங்க மக்களே. நன்றி, வணக்கம்.